வணக்கம். இது உங்கள் டாக்டர் ஆர்ஜி சத்யநாராயணன். எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இன்றி வாழ எல்லாம் வல்ல இறையர் பரம்பொருளை வேண்டி வணங்கி நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறோம். நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் நம் உடலை காப்பது எப்படி, மேலும் இருதய நோய்கள் வந்தவர்களும் அந்த நோயிலிருந்து வெளியேற சரியான வழி என்ன அப்படின்றத நம்ம இந்த இயற்கை மருத்துவம் மூலயமா, அக்குபஞ்சர் மூலிமா குணப்படுத்த என்ன வழிகள் இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருதயம் சார்ந்த நோய்கள் ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடலில் ஜீரண கோளாறுகள் ஆரம்பிக்குது இல்லையா? நம்ம சாப்பிட்ட உணவானது சரியான முறையில் செரிமானம் ஆகாமல் இரு இருப்பதனால. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உணவு வந்து சரியான நேரத்துக்கு எடுத்துக்காமல் காலம் கடந்து பசி எடுத்த உடனே சாப்பிடாம ஒன் ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கழித்து பசி அடங்கினதுக்கப்புறம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உணவானது கேஸ்ட்ரிக்காக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இந்த கேஸ்ட்ரிக் அப்படின்றது நாளடைவில் இதே மாதிரி நம்ம தொடர்ச்சியாக செ செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு சுளுக்காக ஃபார்ம் ஆகும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெஞ்செரிச்சல் அப்படின்ற சிம்டம்ஸாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்களித்தல், தொடர்ச்சியான ஏப்பம், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சதுன்னா, மேலும் ஒற்றை தலைவலி வர்றவங்களுக்கும் அந்த மாதிரியான இருதயம் சார்ந்த நோய்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்புல வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக இந்த மாதிரி அறிகுறிகள் காண்பிக்கும் போதே நீங்கள் உடம்பை வந்து சரியான முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் உங்கள் உடலை பாதுகாக்க முடியும். மேலும் சரியான நேரத்தில் உணவை பசி எடுக்கும்போது சரியான நேரத்தில் சாப்பிட்ருங்க. பசி இல்லாமல் சாப்பிட்றது, இல்லை பசி எடுத்து காலம் கடந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி செய்யாமல் கரெக்டாக பசி எடுத்தோடனே உணவு அப்படின்றத கொடுத்துருங்க. அதே மாதிரி நீர் அருந்துதல் அப்படின்ற விஷயம் முறையாக கடைப்பிடிங்க. எல்லோரும் சாப்பிட்டோன்னே நிறையா தண்ணி வந்து குடிப்பீங்க, இல்லை சாப்பிட்றதுக்கு இடையில வந்து உங்களுக்கு அதிகமான அளவு தண்ணி குடிப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் குடிக்கிறது அப்படின்றது வயிறு உப்பு சத்துக்கும் கேஸ்ட்ரிக் மாதிரியான பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் இருதய நோய்க்கு அடிப்படையான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, உணவு ஜீரணத்திலிருந்து ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கசப்பு, ஒரு சிலர்லாம் வந்து கசப்பு சுவையை வந்து அதிகமாக விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கசப்பு சுவை உங்கள் உணவில் வந்து அதிகமாகிட்டே போச்சு அப்படின்னா இருதயம் சார்ந்த நோய்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். நீங்கள் கசப்பு எடுத்துக்கலாம், வாரத்தில் ஒரு நாளோ இல்லை வாரத்தில் ரெண்டு நாட்களோ எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம தொடர்ச்சியாக ரெகுலராக ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் வந்து நீங்கள் கசப்பே எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இருதயம் சார்ந்த நோய்கள் வரும். நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து முறையாக உடம்பை பராமரித்து சரியான முறையில் உணவு உண்ணுதல், சரியான முறையில் உடம்பை பராமரிக்கிறது, அதே மாதிரி உடல் தூய்மை உள்ள தூய்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனசை வந்து எந்த அளவுக்கு நம்ம தூய்மையாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தூய்மையாக வச்சுக்கும் போது அந்த இருதயம் அப்படின்றது நல்ல ஒரு அற்புதமான செயல்பாட்டில் இருக்கும். இருதயம் சார்ந்த நோய்களும் வராது. மேலும் இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் இருக்கவும் நோய்கள் வந்தவர்களும் எந்த மாதிரியான புள்ளிகளை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நோயிலிருந்து விடுபட முடியும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கையில் வந்து சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலில் பெருவிரல் பக்கம், அதாவது இந்த நகைக்கண் இருக்குது, இந்த நகைக்கண்ணில் பெருவிரல் சைடு இருக்கக்கூடிய இந்த புள்ளியை இதை வந்து அக்குபஞ்சரில் வந்து ஹெச் நைன் அப்படின்ற புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருதயம் சம்பந்தமான ஒன்பதாவது புள்ளி அப்படின்றத சொல்லுவோம். யூன்னு இருக்கும். இந்த யூவில் வந்து பெருவிரல் சைடு you அப்படின்னு வர்ற இடத்துல அந்த கார்னர், கீழே வரக்கூடிய கார்னர் தான் அந்த புள்ளி. இது வந்து சிகிச்சை எப்படி அளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நிமிடம் லைட்டான டச், அழுத்தம் கொடுத்து ஒரு நிமிஷம், லேசான டச், மூன்று நிமிடம் இந்த புள்ளிகளை நீங்கள் தொட்டு ஆக்டிவேட் பண்ணும்போது இருதயம் சார்ந்த நோய்கள் வராமல் உங்களால் உங்கள் உடலை பாதுகாக்க முடியும். மேலும் இருதயம் நோய் வந்தவங்களும் நீங்கள் இந்த பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா இருதயம் சார்ந்த நோய்களை வந்து நீங்கள் அதிலிருந்து வெளியே வரலாம். இது இல்லாமல் ஹெச் த்ரீ அப்படின்ற ஒரு புள்ளியை வந்து உங்களுக்கு அறிமுக வகுப்பில் கொடுத்துருக்கேன். அது பார்க்காதவங்க அந்த அறிமுக வகுப்பில் அந்த புள்ளியும் சேர்த்து இதனுடன் நீங்கள் சிகிச்சை எடுக்கும்போது இருதயம் சார்ந்த நோய்களும் இருதய அடைப்பு உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான இந்த புள்ளிகளை வந்து நீங்கள் தூண்டி விட்டு உங்கள் உடலை பாதுகாத்து நோய்களற்ற உடம்பாக மாற்ற என்னோட வேண்டுகோள். மீண்டும் அடுத்த வார பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது டாக்டர் ஆர்ஜி சத்யநாராயணன். நன்றி, வணக்கம்.